அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் அவனே துணை. ஜாதகப்பலம் எப்படி எழுதப்பட்டது என்பதையெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நமது முன்னோர்கள் எப்படி ஜாதகம் பன்னிரெண்டு ராசிக்கும் எழுதினார்களோ அதைத்தான் இந்த எண்கணிதம் ஜோதிடம் சொல்லிக் கொண்டு வருகிறது. வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் எழுதப்பட்டது. இப்போது சில வா ஒரு சில வா வார்த்தைகள் சொல்லுகின்றேன். நவரத்தனம். நவரத்தனத்துக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் எட்டு அஞ்சு மூணு நாலு ஒம்பது ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஆறு. அதோடைய விதி எண் என்பது ஒம்பது. அப்போ நவரத்தனம் கல் மொத்தம் ஒன்பது. அந்த ஒம்பது கிரகத்துக்குத்தான் நவரத்தன கற்கள் சொல்லப்பட்டது. அந்த ஒம்பது நவரத்தன கல்லும் பனிரெண்டு ராசிக்கும் கொடுக்கப்பட்டு உள்ளது. அதுதான் நவரத்தனுடைய விதி எண் ஒன்பது. ஒன்பது கிரகத்தையும் சிந்திக்கக்கூடியது நவரத்தனக்கல். ஆனால் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த பனிரெண்டு ராசிக்கும் ஒம்பது கிரகம்தான். அந்த ஒம்பது கிரகத்துக்கும் ஒவ்வொரு நவரத்தன கற்கள். அந்த ஒம்பது நவரத்தன கற்களும் பன்னிரெண்டு ராசிக்கும் அது மகிமை தரப்பட்டு வருகிறது. ஆனால் வந்து நவரத்தனத்து ரவ நவரத்தனத்துடைய விதி என்கிறது ஒன்பது. நமது முன்னோர்கள் வந்து எப்படி ஜாதக பலன் எழுதப்பட்டாங்க, எப்படி அந்த பன்னிரெண்டு ராசிக்கும் நவரத்தனக்கள் கற்களை எப்படி பன்னிரெண்டு ராசிக்கும் கொடுத்தார்கள் என்பதையெல்லாம் இந்த எண்கணிதம் மூலம் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். கிரகத்துக்கு கொடுக்கப்பட்டு பிறகு ராசிகளுக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நவரத்தனக்கள் அந்தந்த ராசிக்கும் மகிமை இருப்பதை கண்டுபிடித்து உள்ளார்கள் நமது முன்னோர்கள், ஜோதிட வல்லுநர்கள். அந்த காலத்தில் பொற்காலத்தில் ஏற்பட்டு உள்ளது. அதை அப்படி அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தால் அப்படி அப்படியே வழி வழியாகவே அந்த முக்கியமான வகைகளை இப்போது ஜோதிடர்களை வழிகாட்டி வருகின்றன. அது ரொம்ப மேலானது, நன்மை. ஆனால் நவரத்தனத்தில் நவரத்தனத்தின் கல் ஒன்பது ஒன்பது அதோடைய விதி என்பது தான் ஒன்பது. அப்போது அடுத்தது வெட்டியான். வெட்டியானுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் எட்டு ரெண்டு ஆறு ஒம்பது ஆறு. இதை கூட்டினாக்கா முப்பத்தி ஒன்று. அதனுடைய விதி எண் என்பது நாலு. அப்போ வெட்டியானுடைய விதி எண் நாலு. அந்த நாலாம் இடம் பாருங்கள், நாலாவது விதி எண்ணும் வெட்டியானை குறிக்கிறது. அதுக்குன்னு வெட்டியான நாலாவது விதி எண் வெட்டியான வெட்டியானாவே இருக்காது. அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சில பலன்கள் அந்த கூட்டு எண்ணிக்கையை பொறுத்தளவு அந்த வெட்டியானுடைய விதியை கூட்டினாக்க முப்பத்தி ஒன்றுன்னு சொன்ன இல்லையா, அதுக்கு தகுந்த அந்த டோட்டலுக்கு தகுந்த மாதிரி சில பலன்கள்லாம் உண்டு. அதுக்காக வேண்டி வெட்டியான்னா நாலாவது விதியின் எட்டியான் வெட்டியானா வெட்டியான்னு நினச்சக்கூடாது. அது டோட்டல் அதோட விதியின் அந்த எண்ணிக்கை டோட்டல் எப்படி வருகிறதோ அப்படித்தான் அவருடைய வாழ்க்கை. அவருடைய விதி என்பது நாலு. நாலாவது விதி எண் வெட்டியான் என்பது நாலாவது விதி எண். அதனுடைய கிரகமும் மிகவும் பிரசித்தி பெற்றது.
அந்த நாலாவது விதி எண்காரங்களுக்கு வந்து உடனே ஏதோ ஒன்று எவனோ வஞ்சகமாக நினச்சாக்கா உடனே இந்த நாலாவது எண்கணிதம் அவர்களிடம் அது சிந்திக்க தூண்டும். அவர்களிடம் ஒரு மனிதன் எதிர்த்து அப்படியே அந்த நாலாவது எண்கணிதத்துக்காரனுக்கு வந்து அப்படியே சிந்திக்கும், நினைக்கும். நம்மளை வஞ்சகமாக நினைக்கின்றான், நம்மளுடைய எல்லைக்குள் வருகின்றான், நமது நாட்டுக்கு வருகின்றான், நம்முடைய இடத்தை பறிக்க வருகின்றான் என்றெல்லாம் நாலாவது விதியின் உடையவர்களுக்கு நாலாவது விதியின் தோன்றும். அப்படி தெய்வங்கள் எப்படி மனதில் தோன்றுகிறதோ அதுபோல அந்த விதி என்னும் மனதில் தோன்றும். அதுதான் வெட்டியானுடைய விதி எண் நான்கு. அடுத்ததாக காட்டம். காட்டம் அதனுடைய விதி எண் நாலு. காட்டத்துக்கு நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் எட்டு ரெண்டு அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி ரெண்டு. அதை விதி எண் என்பது நாலு. காட்டம். காட்டம் என்றால் கோபத்தை குறிக்கிறது. காட்டம் ரொம்ப வேகமாக பேசுகிறான், ரொம்ப கா காட்டமாக பேசுகிறான் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் காட்டத்தும் அதனுடைய விதி எண் என்பது நாலு. காட்டம், கோபம், திமிர் என்றெல்லாம் சொல்லலாம். காட்டம்னா திமிர், கோபம் என்றெல்லாம் சொல்லலாம். அதனால் காட்டத்துடைய விதி எண் நாலு. காட்டம் கோபத்தை குறிக்கிறது. சரி, அடுத்ததாக முக்காடு என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஏழு. அந்த முக்காடுக்கு வந்து தமிழ் எண்கணிதம் மூணு ஏழு எட்டு ஏழு இதெல்லாம் கூட்டாக இருபத்தஞ்சு. அதனுடைய விதி என்பது ஏழு. முக்காடு, முக்காடு விதி எண் ஏழு. முக்காடுங்கிறது ஏழாம் இடத்து பலனாக வருகிறது. முக்காடுன்னா பனி காலத்துலேயும் முக்காடு போட்டுவாங்க, வெயில் காலத்துலேயும் அதிக வெயில் அடித்தாலும் முக்காடு போட்டுக்குவாங்க. இப்படிலாம் உண்டு. மண் வேலை செய்தாலும் முக்காடு போட்டுக்குவாங்க. சிறுகள் மதத்தில் முக்காடே போட்டுவாங்க, அது படுதான்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அதனுடைய விதி என்பதும் ஏழு. முக்காடு, முக்காடு என்று விதியின் ஏழு. அது முக்காடுங்கிறது ஒரு கையில் சுற்றி அப்படி முக்காடு தலை மேலே வச்சுக்குவாங்க, அது மேலே மண் சுமப்பாங்க, கூடை வச்சுக்குவாங்க, சுமையை வச்சுக்குவாங்க, இப்படிலாம் உண்டு. ஆனாலும் அந்த முக்காடு என்பது சாதாரண இது இல்லை. முக்காடு என்று சொல்லக்கூடிய வார்த்தை ஒருவர் முள்ளுக்குச்சி முள்ளுக்குச்சி பொறுக்கி அந்த முள்ளுக்குச்சி த கட்டு க க ஒரு கட்டாக கட்டி தலையில் தூக்கி வைத்தாலும் முக்காடு தேவை. அது சுருட்டி ஒரு துண்டு சுருட்டி தலை மேலே வச்சுக்குவாங்க, முள் குத்தாத அளவுக்கு, குச்சி குத்தாத அளவுக்கு அது பாதுகாக்கப்படுகிறது. முக்காடு தலையில் சுமை தூக்கினால், ஒரு கல்லை தூக்கி வச்சாலும் சரி, ஒரு கட்டுகளை தூக்கி வைத்தாலும் சரி, அதுக்கு முக்காடு தேவை. அந்த முக்காட்டோடைய விதி எண் ஏழு. முக்காடுங்கிறது சில மதத்தில் பெண்கள் முக்காடு போட்டு போட்டுக்கொள்வார்கள். அது மதத்து ரீதி, அதுக்கு வந்து படுதா துப்பட்டா என்றெல்லாம் சொல்லலாம். ஆனாலும் முக்காடு விதியின் ஏழு, அந்த முக்காட்டுக்கு வந்து அதுவும் ஏழாவது விதி என்று பாதுகாக்கப்படுகிறதுன்னு சொல்கிறேன் நான். அதனால் முக்காடு விதியின் ஏழு. முக்காடு வச்சா முள்ளும் குத்தாது. முக்காடு என்பது ஒரு மனிதனுக்கு துணையாக வருவதும் உண்டு. அதான் முக்காடு என்பது அது ஒரு துணை. முக்காடு என்பது பாதுகாக்கக்கூடியது. முக்காடு என்பது அது பாதுகாக்கக்கூடியது தான். ஆனால் முக்காடு அதோடைய விதி எண் என்பது ஏழு. ஏழாவது விதி எண் வந்து ரகசியமாக காக்கப்படுகிறது. முக்காடு என்ற ஒரு வார்த்தையை வைத்து காக்கப்படுகிறது. பூஜை, பூஜைக்கு இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒம்பது ஏழு, அதை கூட்டினா பதினாறு. அதோடைய விதி என்பது ஏழு. முக் பூஜை, பூஜையுடைய விதி எண் ஏழு. பூஜை என்பது இரும்பு ஜாமான்களுக்கு பொதுவாக பூச வேண்டும். பூஜை வாகனங்களுக்கு ஆட்டு மாட்டுக்கு பூஜை பூஜை பண்ணலாம். அதெல்லாம் தெரிஞ்சு அதை வச்சோன்னா இப்படி இப்படி இருந்துச்சுன்னா அவ்வளோதான். அதனால் வந்து பூஜை, பூஜையுடைய விதி எண் ஏழு. பூஜைங்கிறது மனிதனுக்கு முப்பத்தி ரெண்டு பட்டைகளும் போடுவார்கள். அதுவும் பூஜை தான். அது நம்முடைய மதத்தின் பிரகாரம் பூஜை செய்தால்தான் அந்த வர்ணாசிரமத்துக்கு அழகாக இருக்கும். அதான் பூஜை. பூஜைக்கு விதி எண் ஏழு. பூஜையோட விதி எண் ஏழு. பூஜை என்றால் இரும்புக்குத்தான் செய்தால் நல்லாயிருக்கும். அடுத்ததாக தவறுதல். தவறுதலுக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஏழு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று இல்லை கூட்டாக இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது மூன்று. தவறுதல் கீழே விழும் பொருள்னு அதுக்கு அர்த்தம். தவறுதல் என்றால் கீழே விழும் பொருள் என்று அர்த்தமாகிறது. அதனால் வந்து தவறுதல் கீழே விழும் மூன்றாம் எழுத்து பலன். அதோடைய விதி என்கிறது மூணு. அப்போது தவறுதல் என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் மூன்று. அதெல்லாம் அறியாமல் விழக்கூடியது தவறுதல் என்பதெல்லாம். அடுத்ததாக வந்து இருப்பு. இருப்புக்கு வந்து நாலு எழுத்துக்கள். அந்த நாலு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு, அதெல்லாம் கூட்டினாக்கா பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போது இருப்பு, இருப்போட விதியின் ஆறு. சமநிலை, சமநிலையை காட்டுகிறது இருப்பு. இருப்பு என்பது மே மாதம் மாதம் மேஷ ரசம் இதுனா அதுக்கு ஒரு இருப்பு சொல்கிறாங்க, அது இருப்பு. மனிதனுக்கு வந்து சேமிக்கக்கூடியது அதுவும் ஒரு இருப்பு. பொருளாதாரத்தை சேமிக்கணும், அதுவும் ஒரு இருப்பு. அப்போ ஆறாவது விதி என்கிறது சேமிப்புகளை இருப்புகளை கணிக்க இருப்புகளை வைக்கிறது.
ஆறாவது விதி என்ன தான் இருப்பு. ஒவ்வொரு மனிதன்கிட்ட எவ்வளோ இருப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கணிக்கக்கூடியது, சேமிக்க வைக்கக்கூடியது. அதனுடைய விதி எண் என்பது ஆறு. அப்போ இருப்பு அதனுடைய விதி எண் ஆறு. இருப்பு கொடுக்கல் வாங்கல்ல இருப்பு எழுதுகிறாங்க இல்லையா, இவ்வளோ கொடுக்கப்பட்டது, இவ்வளோ வாங்கப்பட்டது, இவ்வளோ கட்டப்பட்டதுன்னெல்லாம் எழுதுகிறாங்க. அதுதான் இருப்பு. இருப்போடைய விதி எண் ஆறு. மோதல், அடுத்ததாக மோதல், மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கும் உண்டான எண்கிதம் ஆறு ஏழு ஒன்று, இதெல்லாம் கூட்டாக்க பதினாலு. அதனுடைய விதி என்பது ஐந்து. அப்போ மோதல், மோதலுடைய விதியின் ஐந்து. அந்த மோதலுடைய விதியின் ஐந்தாக இருப்பதால் பாவக்கிரகங்கள் ஐந்தாம் இடத்தை இருந்தால் அது பலன் மோதலாகவே இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பிள்ளைகள் மோதிக்கொள்வது, விளையாட்டுத்தனமாக மோதிக்கொள்வது அப்படியே உண்டு, வினயமாக மோதிக்கொள்வது அப்படியே உண்டு. ஆனாலும் வந்து மோதல் அது விதி என்கிறது ஐந்து. அப்போ விளையாட்டுக்கும் அந்த அறிகுறிகள் உண்டுன்னு சொல்கிறேன். விளையாட்டு பொருளுக்கும் அது விளையாட்டுக்கும் அது விதி உண்டு. விதி எண் ஐந்தாக வருகிறது. அப்போ விளையாட்டு மைதானத்தில் விளையாட போகிறாங்க, அதுவும் மோதல் தான். ஒருத்தர் ஒருத்தர் சண்டை பிடிச்சிக்கிறது மோதல் தான். சின்ன பிள்ளைங்களை வந்து அரியாத்தனமாக மோதிக்கிறது அதுவும் உண்டு. அது ஒரு ஐந்தாவது விதி என்கிறது ஒரு சிறு பிள்ளை, சிறு குழந்தைத்தனம். ஆனால் வந்து ஐந்தாம் இடத்து பலன் ஐந்தாவது விதியின் மோதலை குறிக்கிறது. அரியலூர் ஜோதிடர் திருஞான சம்பந்தம் காரகர் ஜோதிடம், காரகர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்து மூலமாக இந்த எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இந்த எண்கணிதம் நான் உருவாக்கப்பட்டது தனிப்பட்ட முறையில், அதைத்தான் இந்த வீடியோக்கள் மூலம் யூடியூப் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.